ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி மாங்காய் பச்சடி தான் செய்ய போகிறோம். அதுக்கு மாங்காயை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிட்டோங்க. அடுத்து கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரே ஒரு வர மிளகாங்க, காரம் அதிகமாக வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை ஆட் பண்ணிக்கலாங்க. மாங்காயை நல்லா அது கூட நல்லா பிசைஞ்சு விடுங்க. ஐ மீன் என்ன சொல்ல, கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. மாங்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா அதுக்கு த தேவை அது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. மாங்காய் வந்து கொஞ்சம் கரைஞ்சாதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் ஆப்ஷனல் தான் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி வெள்ளத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த நல்லா அது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பார்த்திங்கனாவே தெரியும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக மசிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணிட்டோம். பார்த்திங்கனாவே தெரியும், நல்ல செம்மையாக இருக்குங்க. இனிப்பு, புளிப்பு, பூத்துவர்ப்பு எல்லாமே ஐ மீன் கலந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.